அம்மா இது போடாத விட்டுருவேன். இங்கே நம்ம மரத்துக்கோட்டை வரைக்கும்.
இவர் வர வர போட தெரியலடா.
இதோ போட்டு உக்காங்கிறேன்டா.
ஏண்டா கொல்ல மாட்டில் இது மாதிரிலாம் போடும், அவ்வளோ அருமையாக வரும்டா.
ம்.
ஏய் நல்லா தாங்கிறாப்லப்பா. இப்போ ஒன்று
இதெல்லாம் கிடைக்காது. எல்லாம் இது.
டேய் கத்தியால் அஞ்சி போடுறா.
பிடிங்க போடு, அதை கொஞ்ச நேரத்தில் நான் அஞ்சு போட்டுருவான். அதிகமாக நோண்டாதப்பா, ஒரு 20-25 கிழங்கு போதும்.
சும்மா ஒரு 20 கிழங்கு நோண்டி போகிறோம்.
ஏய் போன டைம் அங்கே தண்ணியில் போட்டார் அந்த சைடு புளிய மரத்துக்கா, பல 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 பலன்னு தோலே அழி போயிடலப்பா இதா.
ம்.
இது முளைக்கலடா நிறைய கிழங்கு.
ஆ
கொட்டை அப்படி இப்படி இருக்குது.
இது இந்த எருவு இறக்கெல்லாம் கேட்கத்தானேப்பா.
வைக்க வாங்கிறதுக்கே அடிச்சு போகலாம்.
ஒரு 20 சம வைக்க கொடுத்துட்டு இதை அச்சிக்க சொல்லு.
கொடுப்போம் 20 கிழங்கு.
கொட்டையாச்சும் வெட்டலாம். நேற்று கும்பலாம் இங்கே போடான் ஓனம்னா கொட்டையை வெட்டிக்கலாம். டேய் மேலாட தானே போட்டாரா?
மேலே இடம் வச்சு இவ்வளோ தான் இருக்குது.
அவ்வளோ ஆழம் போய்க்குதியா? மேலே தான் வைக்கணும். மேலே வச்சுட்டு மேலே மண்ணு வாரி போடணும்.
பாரு இந்த கொட்டையெல்லாம் நல்லாயிருக்கும்.
அதுவும் கூடவே போடுப்பா கும்பலா அங்கேயா.
நம்ம கிழங்கு தான் வைக்கணும் உட்காந்துக்கிறாங்க.
இதுலேருந்து தான் ஓலை வந்துக்கிறா போதில்லப்பா.
எப்பவுமே கொஞ்சம் பள்ளம் எடுத்துகிட்டுலாம் போடக்கூடாது. எப்பவுமே அப்படி மேலேயே அடுக்கி விட்டுடணும்.
பல்ல ஏற்றி போடுறது எல்லாம்.
அது இல்லாமல் நெருங்க போடணும். ஒரு கைங்கணுன்னாலே பக்கத்தில் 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 இறங்கிருக்கும்.
கொசு பிடுங்க வரும்.
இப்போலாம் போனதில்லை. அடுத்த டைம் நான் போடுறேன்ப்பா.
வாயால் தான் போடு.
இங்கே பாருடா.
எறும்பு கடிக்கிறது. டேய் அட்டு போடுற போகலாம், போருமா போடுற எத்தனை கேட்குங்க.
என்ன டேய் கத்தி மட்டும் தான் சொல்லிட்டா கூட கத்தி தரலையாடா பாவியா.
கட்டை இல்லை,
நல்லா வேண்டாம்,
கிழங்கு நல்லா பெருசு பெருசாக தான் இருக்கிற அவளுக்கு. அப்புறம் என்ன?
நல்லா வர அவங்க அம்மாவுக்கு அப்பா அடா பாவி, கொண்டாந்து போட்டியடா பாவி.
டேய் எதனா கரெக்டாக இருந்தா எடுத்துன்னு.
ம்
டேய் கொடுவா கட்டியா உனக்கு
ம் பேக்கரி இல்லையா?
கட்டை இல்லையா?
ஏய் எத்து போட்டேன்டாப்பா, இது போதும்.
20 போதுமா?
யார் தோன்றது இருந்தால் பாப்பா வந்தா புரியுது.
இல்லை விற்கிறியாப்பா ரோட்டுக்கா போயிட்டா?
ரோட்டுக்காக போய் சும்மா இருக்கும்போது ஒன்று ஒன்று எடுத்து துணை.
இந்த ஆளு சொல்ல சொல்ல வேணுமா போட்டான்டா. ஐயோ என்னடா சும்மா இருக்க மாட்டான்.
இந்த அளவுக்கு காய்ச்சிக்கிட்டு போதும்பா லா.
ம்
ஆனால் போனிட்டா அங்கே போட்டி தண்ணி தேங்கி போய் தோலே இல்லாமல் போயிடல இது.
கிழங்கு நல்லா இல்லை.
ம்
உங்கள் அம்மா தான் சொல்கிறாங்க வாழை வந்துட்டு 3 மாதம் ஆச்சுடா செடியாக இது போட்டா.
ஆ
ஓலை வந்தால் தான் கரெக்டான பதமாண்டா ஒரு இதில் சொல்கிறான்.
ம் ம்
லைட்டாக ஓலை வந்தால் தான் கழுங்கத்துக்கு பிடுங்க ரெடி ஆயிடுச்சு அப்படின்னுவாங்க. அதுக்கு முன்னே தான் பிஞ்சாக இருக்கணும் ரொம்ப.
ஏய் போதும் போதாதுடா. 1 2 5 6 7 8 9 10 11 12 13 17 20 கேங்க ஆக்கிதுப்பா கரெக்டா?
நான் விற்பனைக்கு போய் தான் நான் எண்ணி பார்க்குறேன்.
அது எடுத்துக்க போகிறோம். அப்புறம் நோண்டிக்கிறான் அவனு மாதிரி.
போதும் போதும், அப்புறம் வேஸ்ட்டு துண்ண முடியாது,
ம்
துண்ண முடியாதுப்பா. ஏன்பா?
ம்
பிடிங்கி நிற்கிறாரு போதும்.
ஆனால் அந்த மாடு கம்மு கறக்கிறதுக்கெல்லாம் ஆனால் கம்முன்னு தாங்க இல்லைப்பா.
யார் வேணாலும் கறக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
யார் வேணும் கம்முன்னு இல்லை.
மாட்டுக்கா தவிடு மட்டும் எனக்கு கண்டுபிடிச்சி எனக்கு
ஆ ம்
வைக்க வர்ற வரைக்கும் பில்லு கில்லு போட்டு தான் குழப்பின்னு வரணும், வேறு வழி கிடையாது.
வேறு வழி இல்லை,
நான் இப்போ எட்டுமே போட்டேன் வைக்க சிந்தாத பொறிக்கிட்டு இருக்கேன். அது கையிற காரணம் கேட்டால் இந்த பில்லு அவன் போடலை,
புதுசாக போடுறோம் நம்ம.
புதுசாக நம்ம போடுறோம். மேலே என்ன 3 மண்ணா போகிறெல்லாம் கிழங்க
போதும் போதும்.
பல்கி ஏதாவது போட்டு எடுத்து விடு, அம்மாண்ட கொடு. சீக்கிரம் கிடப்பா வாய் போட்டுக்கிறான் போடுறான் பணம்
அதை எடுத்து அதில் போடு அந்த பக்கெட்டில். கொட்டை இது இந்த பனங்கொட்டையை விட்டான்டா. ஒன்று நல்லா இருக்குதா பார்க்கலாம். எதனா ஒன்று
வர்றா. இந்த கொட்டை வெட்டினா நல்லா இருக்கும்டா.
ஒரு கொட்டை வெட்டு, ஒரு கொட்டை மேலே வச்சு வெட்ட முடியாதா?
கட்டம் இருந்தால் தான் வெட்ட முடியும்.
டேய் எட்டுக்கு வீட்டுக்கு எடுத்து போகலாம்ல, ஒரு கொட்டை எடுத்து அதில் போட்டு எடுத்துக்கோ. இது மேலே என் மண் தள்ளணுமா? நான் வேணாம்ல.
ஆஹா குட் மார்னிங் அண்ணா. அது ஒன்றும் ஆகல. மண் சூப்பராக இருக்குது பாருடா.
அருமையான மண்.
கையெல்லாம் மயிரா போகுது. கொட்டையோட ஒரு அண்ணாவில் போட்டு வச்சோம்னா அதுவும் வெட்டி போட்டால் அடுப்பு யூஸ் ஆகும்லப்பா.
போ போ போ. ஆமாம், சரி, நம்ம இந்த மாற்று மாற்று நம்ம இது குன்று போகிற நேரம் அதில் வைக்கல. ரெண்டு பண்ணியா வச்சேருந்து போட்டாக்கா கஞ்சமாக வாரியா துண்டை துண்டை 4 ஈடு போட்டோம்னா ஃபுல்லாகிடும். இன்னும்
வந்து
அதில் என்ன போடுறா?
போ போ.
உப்பு போட்டு வைப்பாங்க.
கழுங்கு பொத்துன்னு வரலண்டா.
பிஞ்சிட ஒன்றும் போ.
மொனைங்க இதெல்லாம் இது மாதிரி நீட்டிகிட்டே வச்சா தான் பார்வையாக இருக்கும்.
அது வேறு இருக்கணும். முத்தலை ஒன்றும்
புட்டை புட்டையாக கட் பண்ணிட்டா வாங்க மாட்டாங்க யாரும்.
கழுகு நல்லா இருக்குண்டா முத்தலை.
ம் முத்தலையா?
ஆமாம், ஒன்று ஒன்று ஓலை தான் முத்திக்குது.
ஓலை வந்துச்சு முத்தலைன்றா
உப்பு 2 எத்தா,
போடணுமா என்ன?
கல் உப்பு எத்தா போட சொல்லுவாங்க அவங்க அம்மா.
அது எப்படி கிழங்கு ஃபுல்லாக உப்பு போய் ஏறும்?
அது ஏறும் ஆவி அடிக்குது. அது
இது போதுமா?
ஏய் பத்தாதுடா.
ஏய் போடுப்பா போடு.
இன்னும் ரெண்டு எத்தடா. டேய்
இது என்னப்பா அந்த தரையை நக்கி கிடக்குதா?
அது நக்கின்னு கிடக்கட்டும், மண் இருக்கு.